முண்டசாமி
ஏ முண்ட போலே முண்ட தெய்வம் முண்ட தெய்வம் ஏ மூத்த
ஏ முண்டசாமி சுடலையா பேச்சியம்மா பிரம்மசக்தி அக்காதங்கை எட்டு பேரும் தாயும் நல்ல மகனுமாக சதுராடி வருவாரா ஓடுவாரா ஆடுவாரா ஆடுவாரா ஊரத்தத்தோ போடுவாரா. ஐயா ஓடுவாரா ஆடுவாரா ஊரத்தத்தம் போடுவார். கொட்டு மேல முழக்கத்தோடு கொட்டு மேல முழக்கத்தோடு கொலவ போட்டு வருவார்.
மேல முழக்கத்தோடு கொட்டு மேல முழக்கத்தோடு ஐயா புலவு போட்டு
அவன் காளியர்கள் எட்டு பேர் முப்புறத்து கோட்டையில் கோட்டையிலே கொலுவிருந்து வாரா. அவன் முப்புறத்து கோட்டையில முக்கணியா எட்டு பேரும் கொலுவிருந்து வாராரே. அவன் கொலுவிருந்து வார போது கோமதியமும் பிடாதி ஐம்பத்தோரா வருடத்தில் ஆணவத்தில் உண்டாகி பகவான நினைக்கமா பஞ்சாட்சரம் பூசமா சிவனார நினைக்கமா திருநீரு பூசமா கடவுளையோ நினைக்கமா நினைக்கமா கையெடுத்து வணங்கமா.
கடவுளையோ நினைக்க மாட்டா நினைக்க மாட்டா கையெடுத்து
ஐம்பத்தி ஓராம் வருடம் உண்டான போது ஆண்டவனை மறந்து பூஜைகளை செய்யாமல் இருக்க இருக்க
போது இருக்க இருக்க
சிவபெருமானுக்கு அருள் குறைந்து ஆண்டவன் இருள்மயமாக இருக்கிறார்.
அப்படியே இருளா இருக்காரு
இறைவனுக்கு இருக்கக்கூடிய இருளை நீக்கணுமானால் திருப்பார் கடலுக்கு போய் தீர்த்தத்தை கொண்டு வந்து பகவானாகிய சிவபெருமானுக்கு பாலாபிஷேகத்தை முடிக்க வேண்டும்.
அப்படின்னா ஆமா, இப்பவும் சில கோயில்ல செய்வாங்க.
ஆமா, என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்துவாங்க.
ஆமா, அழகா நடத்துவாங்க.
அந்த கும்பாபிஷேகம் நடத்தி அப்படின்னா அந்த கோயிலுக்கு என்ன ஆகும்?
ஆமா, என்ன ஆகும்?
அருள் மங்கி கிடந்தாலும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மகா கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த சாமிக்கு அருள் வரும்.
ஆமா, நடக்கும்போது அருள் வரும்.
ஒரு ஆலயத்திலே வந்து தெய்வம் வந்து ஆடுது அப்படின்னா அந்த தெய்வம் வந்து ஆடும் போது அருள் விட்டு விட்டு வருது, சாமி சரியா பிடிக்கல அப்படின்னா அந்த கோயில்ல அருள் குறைவா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ அம்மா அம்மா அப்படின்னா அப்படின்னு அர்த்தம்.
அதுக்குத்தான் பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்துவாங்க.
ஆ நடத்துவாங்க நடத்துவாங்க.
அப்ப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்தினாத்தான் அந்த கோயில்ல அருள் நல்லா நிற்கும்.
அம்மா அருள் நிற்கும் அருள் நிற்கும்.
ஒரு வீட்டுல அருள் இல்லைன்னு வைங்க, ஒரு வீட்டுல அருள் இல்லைன்னா அந்த வீட்டுல ஓமகுண்டம் வளர்க்கலாம், அப்படி கணபதி ஹோமம் வளர்க்கலாம்.
என்ன செய்யணும் அப்படின்னா ஆ ஹோமகுண்டம் வளர்க்கணும். ஆமா, ஆ வளர்க்கலாம்.
அப்படி இல்லைன்னு வைங்க,
என்ன செய்யணும்?
அப்படி இல்லைன்னு வைங்க,
ஆ
ஆமா.
பசுவ மாட்டு கோமியம் இருக்கு பாரு,
ஆ
லட்சுமி தீர்த்தம்.
லட்சுமி தீர்த்தம்.
ஆமா,
அந்த லட்சுமி தீர்த்தத்தை கொண்டு வந்து பசு வந்து என்ன அர்த்தம்?
கொண்டு வந்து ஆ பசு
பசு என்பதற்கு ஆமா, அதான்
ஆ பெண் பசுனா பெண்கள் தானே. ஆமா,
ஆ
லட்சுமி என்பது பொருள்.
ஆ பொருள் பொருள்.
அதனால இந்த லட்சுமி தீர்த்தத்தை கொண்டு வந்து பசுவ மாட்டு கோமியத்தை நம்ம வீட்டுல தொளிச்சு குடிச்சோம்னா நம்ம வீட்டுல இருள்
ஆ கோமியத்தை அம்மா ஏ தம்பி
நம்ம வீட்டுல இருள் நீங்கி அருள் வரும்.
அருள் வரும்.
ஆமா, அத மாதிரி இப்ப
சரி,
ஆ
நம்ம கூட இருக்க ஆட்களுக்கு அருளே வரமாட்டுக்கு, ஏற்கனவே ஃபுல்லா தான்
அருள் கொஞ்சம் குறையாதான் இருக்கு.
ஆமா.
இருக்கு.
ஆமா, என்ன செய்ய முடியும்?
ஆ, அதுக்கு என்ன செய்யலாம்?
அருள் குறைஞ்சி போச்சு. என்ன செய்யணும்?
ஆ என்ன செய்யணும்?
ஆ
தாத்தாவுக்கு தான் ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணணும்.
நல்ல புளிய விழாறு ஒரு விலை தண்ணி புளிய விழாறு எடுக்கணும்.
ஆ,
ஆமா.
வளைய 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 வச்சு ஆட்டிட்டோம்னா
யாரு சொக்கலிங்கத்தையா?
ஆ
அருள் தானா வந்துடும்.
சொக்கலிங்கத்தையா?
ஆமா,
ஒரு உனக்கா அடிக்கணும்.
ஆமா, வளைய வளைய கொடுத்துட்டோம்னா அருள் வந்துடும்.
ஆ ஆமா, அருள் வந்துடும்.
அப்போ நம்ம இருள் நீங்கி ஆண்டவனுக்கு அருள் வரணுமானால் பால் கடலிலே கண்டு பாலக்குடம் கொண்டு வந்து சிவனுக்கு பாலாபிஷேகத்தை முடிக்கணும் என்ற அஷ்டதிக்கு பாலர்களை வரவழைத்த ஆதிபராசக்தி வாருங்கப்பா பாலர்களே பாலர்களே, வாருங்கப்பா பாலர்களே பாலர்களே, வார்த்தை ஒன்று சொல்லை கேளு, வார்த்தை ஒன்று சொல்லை கேளு சொல்லை கேளு, பார்க்கடலும் போகணுமே,
அப்படின்னா நான் முடிக்கணும். நான் சக்தியால்
போகணுமே
நீங்க போகணும், பால் குடமும் எடுக்கணுமே, நீங்க பால் குடம் எடுக்கணுமே, நீங்க பால் குடமும் எடுக்கணுமே, பகவானுக்கு கொடுக்க இருக்கணும் என்று பாலரிடம் சொன்ன போல் பார்த்தாலே பார்வதி, அப்பா அசுரருக்கு பாலர்களே,
எடுக்கணுமே.
ஆ, என்ன என்ன
நீங்கள் பகவானுக்காகவே பால் குடம் சுமந்து கொண்டு வந்து பாலாபிஷேகத்தை முடிக்க வேண்டும்.
ஆ, வந்து வந்து ஆ, வேண்டும்.
ஆண்டவருக்கு அருள் வரணுமானால் பாலாபிஷேகம் முடித்தால்தான் பகவானுக்கு.
ஆ, வரணும் வேண்டுமானால்.